நம்பி
Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நாங்கள் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஆடை கண்டுபிடிச்சிட்டோம். அது எப்படி நாங்கள் காட்டில் இருந்து கீழே ஓட்டிகிட்டு போகிறோம், வீட்டுக்கு ஓட்டிட்டு போகிறோம்னா அதை எப்படி நாங்கள் வீடியோ போடுறோம் வாங்க. அது பாருங்கள், எங்கெங்கே ஓடிட்டுருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். அந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்று ஓடிட்டுருக்கு. ஆடு ஓட்டுறதெல்லாம் ரொம்ப மேய்க்கிறதெல்லாம் ரொம்ப சொல்கிறது ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பட் அப்படி இது இல்லைங்க, ரொம்ப ரிஸ்க்கு. அதை பாருங்கள், எங்கெங்கே ஓடும் பாருங்கள். அங்கே பாருங்கள், வரிசையாக ஒன்று ஓடுது பாருங்கள். மெயின் கிங்கு ஒன்று இருக்கும். அது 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 மண்டையை தூக்கி கீழே ஓடிச்சுன்னா அது பின்னாடியே தான் வாழடிச்ச மாதிரி ஓடுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஓட்டம் அப்படியே சீறி பாயுது பாருங்கள். இந்த ஆடுங்க பாருங்கள், எங்கே அதுக்குள்ளே ஓடி போச்சு. அது அதான் சொல்கிறேன்ல, மின்னல் வேகத்தில் ஓடுங்க அதுங்க. இப்படி சரா மாதிரியே முள்ளுன்னு பார்க்காது, அது எதுக்குமே பார்க்காது. அது இங்கே தெரிய மாட்டேங்குது. அது வேறு எங்கடா போச்சுங்க அது பியா? அங்கே பாரு, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிச்சு பாருங்கள், ஒரே ஓட்டமே. அங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஆடு முன்னாடி போனால் அதுதாங்க அதுக்கு வழி காட்டியாதுங்க. அது ராஜான்னு சொல்லலாம். அதாவது இந்த இதில் சிப்பாய்ங்க எப்படி இது மூவ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி மூவ் பண்ணால் சிப்பாய் இது பூரா ராஜா மூவ் பண்ணால் சிப்பாய் வருவாங்களே அந்த மாதிரி இதுங்கெல்லாம் ஒரு ஆள் மூவ் பண்ணால் அப்படியே மிச்சம்லாம் ஓடுதுங்க அப்படி. அதாவது படைத்தளபதி, படைத்தளபதியில் வந்து தளபதி முன்னாடி போனால் தளபதி பின்னாடி சொல்கிற அந்த படைத்தலைவர்களை பூரா பின்னாடி ஒடியாருவாங்க போர்கள் அப்படியே. அந்த மாதிரி இங்கே பாருங்கள், பிச்சிலிட்டும் ஓடுது பாருங்கள். இப்போ நிச்சிக்குது பாருங்கள். கொஞ்சம் மழை பெய்யறதுனால அங்கே நிச்சிக்குதுங்க. வெளுத்து பூவும் பிடிச்சிட்டு வந்தான் அந்த ஆடுங்களெல்லாம் அன்றைக்கி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம எப்படி வீட்டுக்கு கொண்டு போக கூட்டிகிட்டு போக போகிறோம்ல, அடித்து துரத்திட்டு போக போகிறோம் தான் முக்கியம். அது டேய் எங்கடா போகுதுங்க இதுங்க? தடத்தை போவோம், எங்கடா போகுதுங்க இதுங்க? டேய் என்னடா சா சா இதுங்க முடுக்குடா.
போடு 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 போட்டு போட்டு
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே வந்து கழுத்தை இருக்குது பாருங்க. இப்போ அவன் ஆடு மேய்க்கிற லைஃப்லாம் அவ்வளோதாங்க, ரொம்ப ரிஸ்க்குங்க.
மேய்க்கலாங்க, வருமானம் இருக்குது.
ஆனால் வருமானம் இருக்குது, கஷ்டப்படணுங்க. எந்த இதுக்குமே கஷ்டப்படணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கிட்டத்தட்ட இது எத்தனை லட்ச ரூபா மதிப்பில் இருக்குது? ஒரு ஏழு பத்து லட்ச ரூபாக்குமா?
ம்
இது பாருங்க, இவ்வளோ ஆடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பத்து லட்ச ரூபா முதலீடு. இதெல்லாம் கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா கரெக்டான லாபம், கரெக்டான முதலீடு, எக்ஸாக்டாக அப்படி லட்டு மாதிரி, அப்படியே லட்டு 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 மாதிரி பணத்தை கொண்டு போயிடலாம் வீட்டுக்கு. அந்த அளவுக்கு நம்ம இது குட்டி இன்னும் குட்டிலாம் இருக்குது.
குட்டி இருக்குதுங்க.
குட்டியில் பத்து இருபது குட்டி பக்கம் இருக்குது. ஒவ்வொரு குட்டி வந்து ஐயாயிரரூவாங்க. ஐயாயிரரூவா இல்லை, ஐயாயிரரூவாய்க்கு மேலே கூட விற்கும். நல்லா ஜம்மு மாதிரி இருக்கணும் குட்டி. அதுவும் அப்படியே அது முடி மேலே எண்ணெய் ஊற்றினா அப்படியே எண்ணெய் இறங்கணுங்க. அந்த மாதிரி குட்டிலாம் நீங்கள் போய் ரேட்டு கேட்டிங்கன்னாவே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம். ஒரு குட்டி ஏழாயிரம்னு வச்சுக்கோங்களேன், பத்து குட்டி எழுபதாயிரரூவா. கிட்டத்தட்ட குட்டிலே உங்களுக்கு பயங்கர காசு. ஆட்டை விட பயங்கர லாபம் எடுத்துக்கலாம். அதில் இல்லாமல் ஆட்லேயும் லாபம். இந்த மாதிரி நீங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா ஆட்டில் பயங்கரமாக இறங்குங்க. ஏன்னா நம்ம பாருங்க, ஆட்டை பற்றி பாருங்கள், ஆடு அவன் இருக்கிறான்.
ஏன்னா ஆட்டு பிஸ்னஸ் பண்ணால் ஆடு பிஸ்னஸ் நல்லா லாபம் கொடுக்கும். அவன் சொல்லுவான் பாருங்க. ஏன்னா அவனும் ஆடு மேய்க்கிறவன் தான். நான் நிறைய வீடியோவில் நான் ஆடை பற்றி பேசியிருப்பேன், சொல்லியிருப்பேன். முதலீடு குறைந்த முதலீடு அதிக லாபம்னு பேசியிருப்பேன். அதை வந்து ஒருத்தர் நபரை வந்து நீங்கள் வந்து ஆடு மேய்க்கிறவங்ககிட்ட லைவில் வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம் அதை பற்றி நம்ம இப்போ பாருங்க, அவர் பையன்கிட்ட அப்படியே பேசலாம். வாங்க தம்பி. தம்பி, இது ஆடு எப்படி சொல்கிறது, பிஸ்னஸ் பண்ணால் நல்லாமா?
பிஸ்னஸ் பண்ணால் ஒரு ஒரு குட்டியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்து பத்தாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் போதும் இப்போதைக்கு நிலவரம்.
ஆ இப்போதைக்கு போகுது.
இளங்குட்டிங்க இருக்குதுங்க இன்னும் இன்னும் வளர்ச்சி இன்னும் ரெண்டு மாதம் ஆகணும்.
ஆ ஆ
அந்த ரெண்டு மாதம் ஆனதுங்கள ஓரளவு பராமரிக்க பராமரிக்க நம்மளுக்கு லாபம் இருக்குது.
ஆ லாபம் இருக்குது.
ஆமாம்,
எப்படி இதில் லாபம் நல்லா எப்படி சொல்கிறது, பராமரிப்புனா எப்படி சொல்கிறீங்க?
பராமரிக்க தான் நம்ம வந்து புளிச்ச தண்ணி தண்ணிங்க போ போசா புழக்க எல்லாம் வைக்கணும்.
ஆ ஆ அது மாதிரி வச்சா குறிப்பிட்ட ரேஞ்சில் எப்படி எப்படி ஆடு போகும், எப்படி
ஆ ஆடு வந்து நம்ம கொடுக்குற சத்துல வந்து குட்டி வளர்ச்சி அதிகம்.
வளர்ச்சி அதிகம்?
நம்ம காசு இதில் வந்து நம்ம பார்க்கலாம்.
ஆ அதில் அதில் லாபம் கிடைக்குது.
ஆமாம், இப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷம் இப்போ இப்போ விற்கணும்னா ஒரு பத்து ஆடு நம்ம விற்றலாம்.
ஆ
இப்போ மித்த பெருக்கிட்டு ஆடு நம்ம வச்சுக்கலாம்.
அது எந்த ரேஞ்சில் நம்ம வாங்கணும், அந்த ரேஞ்சில் விற்கணும் நம்ம?
வாங்கினா ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் விற்கிறதுக்கு.
ரெண்டு வருஷம் ஆகும். ரெண்டு வருஷம் நம்ம எவ்வளோ லாபம் எடுக்கலாம், எவ்வளோ முதலீடு போட்டால் எவ்வளோ லாபம் எடுக்கலாம்?
முதலீடு இப்போ ஒரு லட்சம் முப்பத்தஞ்சாயிரம் போடுறோன்னா ஒரு ஒரு பத்து ஆடு எடுத்தால் அந்த ஒரு லட்சம் எடுத்துடலாம்.
ஆ ஆ ஆ ஒரு மறுபடியும் ஒரு பிட்டு வைக்கலாம்,
மறுபடியும் ஒரு பிட்டு விற்கலாம். ஆ மறுபடியும் விற்கலாம். அந்த கிடா குட்டிங்க இருக்குது, அதில் நம்மளுக்கு ரோலிங் ஆகிக்கும்.
ரோலிங் ஆகிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது ரோலிங் ரோலிங் ஆகிக்கும். இப்போ ஒரு ஐம்பது ரூடி ஆடு வச்சுருக்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் ஐம்பது ரூடி ஆடு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீ அந்த எவ்வளோ முதலீடு எதிர்பார்க்கலாம்?
எவ்வளோ முதலீடுனா நம்மளுக்கு ஒரு ஒரு பதினஞ்சு லட்சம் முதல் இருக்குதுன்னா நம்ம வந்து பாதி பெரிய பெரிய ஆடு மட்டும் விற்றுறது விற்றுறது மிச்சம் வந்து இளம் இளம் சரக்கு வச்சுக்கிறது.
விற்றுறது, பெரிய ஆடு மட்டும் விற்றுறது, மீதி வந்து ஒரு நடுத்தரம் வந்து வச்சுக்கிறது வச்சுக்கிறது அதில் நம்ம இன்னும் உருவாக்குறது, அப்படியே நம்ம விற்று விற்று நம்ம இதாகிக்க வேண்டியது.
ஆமாம், ஆ உருவாக்குறது அப்படியே. ஆமாம்,
ஆ ஓகே ஓகே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுதான் ஆடு பிஸ்னஸ்ஸு. நீங்களும் மறக்காமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் தரங்க தயங்காமல் இதெல்லாம் வந்து நஷ்டமெல்லாம் ஆகாது. நஷ்டங்கிற ஒரு பேச்சுக்கு இடம் இல்லை.
கடா குட்டி போட்டாலும் நம்மளுக்கு காசு தான். பொட்டை குட்டி போட்டால் நம்மளுக்கு ஆடு சேர்ந்துக்கும்.
நல்ல லாபம், உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கண்டி கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ஒரு குட்டி ஒரு பத்து குட்டியை நீங்கள் வாங்கி கிடா குட்டியை வாங்கி வளர்த்தாலையும் அதுக்கு கரெக்டான ஒரு தீனி நீங்கள் போட்டு வ வளர்த்துட்டீங்க. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் ஒரு இருபது கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் வளர்த்தீங்கன்னா கூட ஒரு கிலோ இன்றைக்கி நீங்கள் சராசரி தெரியும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் கசாப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கியிருப்பீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆடு பதினெட்டு கிலோ விற்றாலையும் உங்களுக்கு கிட்டத்தட்ட அதுலேயே எண்பதாயிரரூவா பக்கம் வருது. எவ்வளோ போச்சு ஆடு?
இந்த இங்கே போட்டு
ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயும் ஆடை மிஸ் பண்ணிட்டோம் அப்படியாங்க. ஏன்னா இந்த ஆடு தான் நாங்கள் மேய்க்கிறோம். ஏன்னா இந்த ஆடு இப்படி மேய்க்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. நாங்கள் காட்டில் ஓட்டி விட்ருவோம். ஏன்னா நாங்கள் பெருசாக வந்து தீனி கொடுக்க மாட்டோம். ஏன்னா காட்டில் இருக்கிற இந்த மாதிரி புல் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த புல் பூண்டெல்லாம் அதே சாப்பிட்டு அதே ஆளாயிருங்க. அது இயற்கையானது. நம்ம வந்து எந்தமே கெமி நம்ம எந்தமே உரம் எந்தமே தேவையில்லாமல் போட்டு நம்ம ஆடு வளர்த்து ஊசி இன்ஜெக்ஷன் போட்டு ஆடு வளர்த்து நம்ம பெருசாகலாம் ஆளாக்க மாட்டோம்.
அதுவே வந்து இயற்கையாக காட்டில் இருந்த மரம், செடி கொடி, பில்லு இந்த மாதிரி சாப்பிட்டு இயற்கையாக வளரக்கூடியதுங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம காட்டில் தான் ஓட்டின்னு வரோம். நம்ம எங்கேயுமே இந்த வீட்டிலேருந்து நம்ம எதுவுமே இப்படியே நம்ம இதுக்கெலாம் இப்போ பிடிச்சி நம்ம போட போ வீடியோ எடுக்க போகிறதில்ல. நாங்கள் லைவில் நாங்கள் வந்துட்டுருக்கோம், லைவில் பேசிகிட்டு இருக்கோம். அதுவும் மக்களுக்காக மக்களுக்காக அதுவும் உங்களுக்காக இந்த வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்காக பார்த்தா தெரியும், என்னடா வீடியோ எடுத்துருக்கிறியா அப்படின்ட்டு, என்னை வச்சு நீ என்னடா பண்ண போகிற அப்படின்ட்டு வீடியோ எடுத்துருக்கிறியா அப்படின்ட்டு இந்த ஆடுங்களை பார்க்குதுங்க. ஒரு அதான் பார்க்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, இதை நாங்கள் வீட்டுக்கு தான் ஓட்டிகிட்டு போகிறோம். ஏன்னா இதை நம்பி குட்டிங்களும் இருக்குது பாவம், அவங்களுக்கு பால் இல்லை, அதெல்லாம் போகிறோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு காட்சிலையும் பாருங்கள், ரயில் போகிற காட்சி நான் பார்க்கணும். அங்கே பாருங்கள், தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த அழகான வியூ ரயில் போகிற தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், நவுந்து போகிற காட்சியை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அழகாக ஸ்லோவாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மலையறதுக்கு அப்படி தான் போகும் ரயில். ஆனால் அதை வளையக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம் நல்லா. அதுக்கு பக்கத்தில் ஆடும் போது சூப்பரான சம்பவம், நல்லாயிருக்கு. ஏண்டா இப்போ இந்த ஆடுலாம் போட்டோம்னா கரெக்டாக பராமரிப்பு பண்ணணும் இல்லையா?
ஆமாம், பராமரிப்பு பண்ணணும்.
ஆ, பராமரிப்பு பண்ணால் லாபம் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆ, லாபம் எதிர்பார்க்கலாம்.
கோட்டை சொன்னால் கூட ஆகலாம்.
ஆமாம், கோட்டேஸ் பொண்ணு ஆயிருக்கிறாங்க.
கோ கோட்டை சொன்னால் ஆயிருக்கிறாங்க.
ஆமாம்,
ம்
ஒரு நாளைக்கு பூங்காட்டம் வச்சு பேசி ஒரு மாடுலாம் பிடிச்சிருந்தா கட்டி மாடு
ம் நாட்டு மாடு இருக்குது. அந்த நாட்டு மாடு உங்களுக்கு நான் விரைவில் நான் அந்த வீடியோ எடுத்து போகிறேன், அப்லோட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட பேசுகிறேன். நிறைய மாடு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட சொல்கிறதுங்க பார்த்தா எழுபது கல்ல மாடு இருக்குது.
எழுபது கலர் மாடு இருக்கு.
இன்றைக்கி நேற்றுக்கு இல்லைங்க, கிட்டத்தட்ட எனக்கு விகரம் தெரிஞ்சு கிட்டத்தட்ட இருபது வருஷமாக முப்பத்தஞ்சு வருஷமாக அவங்க நாட்டு மாடு வளர்க்குறாங்க.
இன்னும் அது எப்போ இருக்குதா?
இன்னும் எப்போதுமே அந்த நாட்டு மாடு இருக்குது. அது இல்லாமல் அந்த நாட்டு மாட்டிலேருந்து நாட்டுப்பால், நாட்டுப்பால், நாட்டு தயிர், நாட்டு எண்ணெய் இதெல்லாம் வந்து ஹெல்த்தியானதுங்க.
பால், மோர், தயிர், எண்ணெய். ஒரு லிட்டரு எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபா
ஒரு நாட்டு மாட்டு நெய் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா, அதுவும் கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கல. ஆயிரத்தி எழுநூறுபா.
நீங்களாம் வந்து டவுனில் வந்து சும்மா அது வந்து நாட்டு மாட்டு நெய் அப்படின்னு வாங்கி சாப்பிடுங்க, அதெல்லாம் பொய்யானது.
நல்லா போய்
அது நிறைய பேர் கலப்படம் கூட இருக்கலாம். ஆனால் தப்பு சொல்லலை. அவங்க பிஸ்னஸ்க்கு அவங்க அவங்க ஏதோ ஒன்று ம கஸ்டமர்கிட்ட இந்த மாதிரி பெனிஃபிட் இருக்குது, இது உண்மையானது, நேச்சுரலானது அப்படின்ட்டு போய் சொல்லி விற்கலாம். ஆனால் பட் நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் வில்லேஜில் இருக்கிறவங்க லைஃப்பில் நாங்கள் என்ன நடக்குதோ, லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை தான் இப்போ சொல்ல போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்கள், பண்ணி ஆ இங்கே பாருங்கள், காட்டு பண்ணி நோண்டி இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணி நோண்டிக்கு பாருங்க. பண்ணி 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 பண்ணி
இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா ஏற்றுக்கு அது நோண்டி இருக்கு பாருங்கள். அது மாதிரி இந்த பூண்டுங்கள்லாம் பிடிங்கி சாப்பிடக்கூடியது.
ஹை
இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அது இந்த அடியில் வேர்லாம் வேர்லாம் நோண்டி தின்னுங்க பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
வேறு அதான்
அதை கற்றுக்கு பாருங்கள். இப்போ தான் வந்து அந்த புளிங்க ஞாபகம் வந்திருக்கு போல். அதை கற்றுக்கு பாருங்கள்.
போட போட.
ஆ பாருங்கள், அந்த குட்டி சவுண்டு இங்கே கேட்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் அந்த குட்டி சவுண்டு இங்கே கேட்குதுங்க, அதனால தான் இங்கே கத்துதுங்க பார்த்தீங்களா. தாய் பாசம் பாருங்க, குட்டி இருக்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு.
ஆ ஆ ஏய் காட்டு மாடு காட்டு மாடு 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 ரேஞ்ச் வருது.
அங்கே பாருங்க பாருங்க, காட்டு மாடு வந்துச்சு பாருங்க. நான் இப்போ தான் அதை பற்றி பேசினேன், ஆயுஸ் நூறுங்க அதுக்கு. இப்போ தான் அதை பற்றி பேசினேன், அதுக்குள்ளே அந்த மாடு வந்துருச்சு பாருங்க.
ஹை ஹை
ஏன்னா அந்த தாய் பாசங்கிறது மிக ஒரு முக்கியமானது ஒன்றுங்க. தாய்க்கிறத அதோடைய குட்டிங்க எங்கே இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. அது கத்த இங்கே காது கேட்குதுங்க. சவுண்டு கத்தினோடனே தான் அது இங்கே கத்துது பாருங்க.
நம்ம ஃப்ரெண்டை தாங்க ஆடு மேய்க்கிறவர். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பாருங்கள் அப்படியே அந்த இதுலேயே நாட்டு மாடை பார்க்கலாம்.
நாட்டு மாடு கிராஸ் ஆகுது.
கிராஸ் ஆகுது பாருங்கள். அதாவது நாங்கள் நாட்டு ஆடு பார்த்துட்டோம், இப்போ நாட்டு மாடு பார்க்குறோம். எப்படி கிராஸ் ஆகுது பாருங்கள். கண்ணு கட்டணும் அதிகமாக பாருங்கள். லைனாக போவாங்க அதுங்க. அதுக்கும் ஒரு கிங்கு இருப்பாருங்க. அது மூ அது முன்ன போனால் தாங்க இதுங்கெல்லாம் பின்னாடி வரிசையாக போவாங்க பாருங்கள். தெரியும் உங்களுக்கு. வேலை இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. அது இந்த மாதிரி பாறையில் கொஞ்சம் இறங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டேஞ்சர். ஏன்னா ஈரத்தில் இப்படி செங்குத்தில் நம்ம இறங்குறோமா, அதனால் வலிக்கு விட்ருவோம். கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படி டேப்பராக கொஞ்சம் வளைவாக சைடு சைடாக போய் இறங்கினா கூட கொஞ்சம் இது பண்ண இது விழ மாட்டோம். ஏன்னா கொஞ்சம் செங்குத்தில் இந்த பக்கம் கேமரா
இதுல இதுல கம்பி இதை வந்து முள்ளுக்குது, முள்ளு முள்ளு சின்ன முள்ளு.
அதில் சேங்குமுள்ளுக்குதா?
ஆமாம்,
ஆ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள். இப்போ நம்ம சேங்குமுள் ஏற்கனவே சொன்னவங்களே அதெல்லாம் வந்து முள் பாருங்கள், ஷார்ப்பாக இருக்கும். இது ஏன் உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் நீங்கள் காமிக்கிறேன்னா, நீங்கள் எப்போயாவது காட்டுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி முள்ளுக்கெல்லாம் டேஞ்சரு. அதெல்லாம் கொக்கி மாதிரி தோல் கீழே மாட்டுச்சுன்னா விடாதுங்க, தோல் தான் கிழிஞ்சிடும்.
இதுல
அந்த முள் சீக்கிரம் கட் இதாகாது, உடையாது. அங்கே பாருங்கள், நாட்டு மாடு அங்கே போது பாருங்கள். தலைவர்கள்லாம் மெதுவாக போகிறாங்க. இது என்னன்னு தெரியலைங்க, எவ்வளோ இதாக இருக்குது. நாட்டுக்கோழி பீன்னு நினைக்கிறேங்க அதெல்லாம். அது வேண்டாம். இங்கே நாட்டுக்கோழி இருக்கும், அதாவது காட்டுக்கோழி, சாரி காட்டுக்கோழி நம்ம லைவில் பார்க்க முடியாது அது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், டங்கு சிலிப்பாயிடுச்சு. காட்டுக்கோழிலாம் இருக்கும். நம்ம இன்னைக்கு காட்டில் நம்ம என்னென்ன பார்த்தோன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஒரு இது. அது இல்லாமல் கொஞ்சம் காட்டில் அப்படி மேலே ஏறி வந்ததுக்கும் கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைச்ச மாதிரி, கொஞ்சம் கை கால் அந்த மூட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஜாயிண்டெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒரே தலை உட்காந்துருந்தாலையும் டேமேஜ் தான். இப்படி நல்லா அப்படியே கால் இந்த கல்லுக்கு இப்படி இறங்கி இறங்கி அந்த பக்கம் மாற்றி மாற்றி வைக்கும்போது இந்த மூட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், மூட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வலி எடுத்தாலையும் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு. இங்கே பாருங்கள், அந்த காலத்துலலாம் வாழ்ந்துருக்காங்க மக்கள். எப்படி வாழ்ந்துருக்காங்க, என் முப்பாட்டன் என் பாட்டெல்லாம் எப்படி வாழ்ந்துருக்கானுங்க. களி கூழ் சாப்பிட்டு தெம்பா தெம்பா சாப்பிட்டு தினமும் களி கூழ் தான் அவங்களுக்கு. தோசை இட்லி லைஃப்லேயே அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி காடு ஏறணும், பத்து மீட்டர் இருபது மீட்டர் கிணறு வெட்டுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் வெறும் அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா கூலி, ஒன்றா ரூபா கூலி, ஐம்பது ரூபா ஐம்பது பைசா கூலிலாம் இங்கே நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டு ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபா கூலி எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டாயிரம் ரூபா கூலியே பெரிய காசுங்க அந்த காலத்தில். அப்படிலாம் சாப்பிட்டு நிலம் சம்பாதிச்சு நம்ம முன்னோர்கள் நம்ம இப்போ நம்ம பசங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா பெரிய விஷயம் தாங்க. அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயந்தான். இந்த காலத்தில் யாரும் அப்படி நினைக்கிறதில்ல. இன்றைக்கி வரப்போ வர கொஞ்சம் மழை வர கொஞ்சம் உறுதியாக பிடிச்சிருச்சு. கேமரா வர நனையுது. ஆடுங்க பாருங்கள், எப்படி ஒன்று ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம்.
பாருங்க, தட்டை பிடிச்சிச்சு பாருங்கள். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வர உறுதியாக பிடிச்சிச்சு. கேமரா ஒரு நாள் இது வர மழை வர உறுதியாக வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு வேறு கேமரா கட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம மறுபடியும் கேமராவுக்கு பாதுகாப்பாக நாம் நனைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, இது நனையக்கூடாது, இது நனையக்கூடாது. இங்கே பாருங்கள், இது ஒரு பள்ளம், பள்ளம் தான் போயிட்டுருக்குறோங்க நம்ம. எல்லாரும் வரைக்கும் மழை இல்லாமல் வந்துச்சு, இப்போ வந்துருச்சுங்க மழை ஃப்ரெண்ட்ஸ். செல்லு பாதி நனைஞ்சு போச்சு. அவ்வளோதான், வெற்றிகரமாக வந்துட்டோம், ஆடை நோக்கி வந்துட்டோம். நம்ம இப்போ நம்ம செல்லுக்கு தான் முடிச்சிருக்கோம். ஏன்னா செல்லு நனையக்கூடாது இல்லையா? இது நனைச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். ஏன்னா அதுக்கப்புறம் என்கிட்ட பைசா இல்லை வாங்குறதுக்கு. அப்புறம் வீட்டில் நான் பைசா ஏதோ ஒரு ரிப்பேர் ஆச்சு அப்படின்னு கேட்டேன்னா தொடப்பக்கட்டை தான், சரியான அடி தான்.
அதில் ஏன்டா போகிறேன்?
இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள், தண்ணி பாருங்கள். எங்கள் ஏரியில் ஒரு தண்ணி பாருங்கள், ஏரி நிறைஞ்சிக்கு பாருங்கள் அப்படி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டோம் வெற்றிகரமாக. அந்த பக்கம் போய் நாங்கள் கீழே இப்படி என்ட்ரி ஆகிட்டோம். ஆடு ஓட்டு போய் என்ட்ரி ஆகிட்டோம். அதை பார்த்தா தெரியும்.
ஒரு முக்கியமான ஒரு வீடியோ போட்டு விட்ருக்கேன்.
இங்கே பாருங்கள், கேமரா வேறு ஒழுங்காக பிடிக்க முடியலைங்க. கொஞ்சம் சிரமத்துக்கு மன்னிக்கணும். ஏன்னா மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலைலாம் ஒரே ஓட்டமே அதுங்க. வீடு கண்டுபிடிச்சி வீடு வந்த உடனே அதுங்களுக்கு கை கால் நீ சொல்கிற சந்தோஷன்ற மாதிரி நமக்கு இப்போ எப்படி சந்தோஷன்ற மாதிரி அதுங்க ஒரே ஓட்டமே ஓடுதுங்க. ஓடிச்சுங்க அதுங்க புள்ளிங்களை பார்க்குறதுக்கு இன்றைக்கி. இந்த வேற இந்த வேறடா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கத்துறதை பாருங்க. அது புளியும் கத்துறது இங்கே காது கேட்குது. அதனால் அதுங்களும் பாருங்கள் கத்தினே போகுதுங்க. எப்படியோ நம்ம அந்த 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 ரெண்டில் ஏறி எப்படியோ நம்ம கீழே வந்துட்டோம். ஏன்னா முன்னூறு வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் நாங்கள் எங்கே ஏறணும், நாங்கள் எப்படி கீழே வந்தோம்னு அப்போ தான் தெரியும். ஏன்னா அது நீங்கள் அதில் பார்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு முழுசாக புரியாது. நாங்கள் எப்படி போனோம், எதுக்காக போனோம், எப்படி வந்தோம்னு தெரியாது. அதனால் கண்டிப்பாக அதை முழுசாக பாருங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவை. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஒரே ஓட்டமாக ஓடுது பாருங்கள். பாருங்க, அதை கத்து பாருங்க, புள்ளியும் கத்துதுங்களா? நல்லா காது கேட்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், லைனாக போகுதுங்க. ஆ அதெல்லாம் வேணாமா. எப்படி எப்படி லைனாக போகுது பாருங்கள். அப்படியே இடைவேளையில் சொல்கிறது பெரிய எப்படி சொல்கிறது, அதுங்களுக்குள்ளே போட்டி பொறாமல் இல்லாமல் எவ்வளோ நான் முன்ன போகிறேன் நீ பின்ன போ அப்படின்ட்டு அதெல்லாம் போட்டி இதே பொறாமையே கிடையாதுங்க. எந்த வயிற்றுச்சல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம மக்கள்கிட்ட தான் அவன் முன்னாடி போயிட்டான் இவன் பின்னாடி போயிட்டான் அப்படின்ட்டு வயிற்றுச்சல் பொறாமல் அடிச்சடி முட்டல் அந்த மாதிரி. நான் இந்த பாருங்கள், ஐந்து ஜீவன் தாங்க இது. நான் முன்ன போ நான் பின்னாடி போகலாம் அப்படிலாம் கிடையாது. யார் முன்ன போனாலும் சரி நான் பின்னாடி வரேன் அப்படின்னு லைனாக, அதுவும் சண்டை இல்லாமல் அதுங்கிட்ட ஒரு ஹாப்பியாக இப்படி போகுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி லைஃப் தாங்க நம்ம வாழ்க்கையில் மிஸ் பண்ணுறோம். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேண்ணா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அப்படியே அப்படியே ஒன்று இறங்கிட்டோம். எப்படியோ ஒன்று வீட்டுக்கு வந்துட்டு மாற்றுவாங்க வெற்றிகரமாக. எடா பே ஆடு ஏமாட்டுக்கு பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி எப்படியோ வந்துருச்சு பாருங்க. குட்டி கண்டுபிடிச்சிட்டோம். குட்டிக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. அந்த குட்டியை பார்த்தோன்னே தான் சந்தோஷமாக இருக்காதுங்களே நாட்டுங்களுக்கு. பாவம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அஞ்சு நாள் வரல. இங்கே பாருங்க, தாய்ப்பால் கொடுக்குது பாருங்க, பாவம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. நிறைய பேர் பண்ணுறதில்ல. Tata bye friends.